தமிழ் தெரியாது.
உங்களுக்கு நல்லா தெரியுமே, தமிழ் நல்லா பாடுவீங்க.
கொஞ்சம் கொஞ்சம்.
அது அது போதும்.
Now can I go?
அவ்வளவு சீக்கிரம் எப்படி?
What to say?
உங்களை பேசி நிறைய கேள்விகள் கேட்காம டைரக்டா பாட்டா போயிடலாமா?
No, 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 please.
Why? One song please.
ரொம்ப பசி.
நீங்க பாடணும்னே அந்த பசி எங்களுக்கு போயிடும் மேடம். ப்ளீஸ் ரெண்டு வரிகள்.
Singing not possible. <laughs> Lyrics பெரிய கஷ்டம். Now what to do?
So sing in any language that you're comfortable singing. Something, anything that's your favorite song you can sing for us.
What did you say?
அவரு சாய்பாபா சாங் கேக்குறாருக்கா, அவர் விடுங்கா.
Super, super தம்பி.
அவர் Dress கலருக்கு match பண்ணிருக்காரு.
Because of this color? Correct. Actually, that's true.
Yeah, Thursday today.
Okay, I'll sing an old song. யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாத்தை பார்த்திட பாவராதையோ வாட. யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாத்தை பார்த்திட பாவராதையோ வாட.
Oh Remo, oh Remo, oh Remo, இதழில் தாரெமோ Remo.
ரயில் பாலம் போல என் மனசு ஆடும் பாரு. என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு.
ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட.
தர்மோகோல் சர்ப்பம் நீ உன்னை ஊட்டிக் கொண்டுள்ள சின்ன வெள்ளை பந்தெல்லாம் நான் அடி. கண்ணீரின் சூப்பர் மீன் கோடைக்கால தாகம் நான் உன்னை மட்டும் நெஞ்சுக்குள் ஊற்றுவா. ஐவா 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 அன்பே வா வா, ஐவா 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 அழகே வா வா. என்னை ஆக்டோபஸ் விரல்களால் சுருட்டி விட்டாய், ஒரு ஆட்டம் பொம்பு உயிருக்குள் உருட்டி விட்டாய். Cool honey, cool honey, cool honey, இதழில் குடிப்பேன் கூல் ஹனி. Oh Remo, oh Remo, oh Remo, இதழில் தாரெமோ Remo. கண்ணும் கண்ணும் நோக்கியா, your turn. கொள்ளை கொள்ளும் மாஃபியா, கேப்புச்சினோ காஃபியா Sophia.
Sing along, guys.
கண்ணும் கண்ணும் நோக்கியா, நீ கொள்ளை கொள்ளும் மாஃபியா, கேப்புச்சினோ காஃபியா. Thank you, thank you, thank you.
அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழைடா. மாறி மாறி மழையடிக்க மனசுக்குள்ள கொடை பிடிக்க கால்கள் நாலாச்சு கைகள் எட்டாச்சு என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு.
என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு, மழை போல போல இவ மழையில் ஆடும் போது ரயில் பாலம் போல என் மனசு ஆடும் பாரு.
கை போக போல இவ மழையில் ஆடும் போது ரயில் பாலம் போல என் மனசு ஆடும் பாரு. என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு.
என்னாச்சு ஏதாச்சு ஏதேதோ ஆயாச்சு. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா? நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் பார்க்க முட்டுது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. சிவகாமி லாலியே லாலி லாலியே, அபிராமி லாலியே லாலி லாலியே. ஓ அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தான் தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா? அபிராமி லாலியே லாலி லாலியே, சிவகாமி லாலியே லாலி லாலியே.
யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாட்டை பார்த்திட பாவராதையோ வாட. யமுனையாற்றிலே ஈரக்காற்றிலே கண்ணனோடுதான் ஆட, பார்வை பூத்திட பாட்டை பார்த்திட பாவராதையோ வாட.